வெல்கம் டு கலாஸ் கருவேல் இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னன்னா வெண்டைக்காய் வச்சு நல்லா சூப்பரான நல்ல ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம் கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும் ஆப்பம் தோசை சாதம் எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் ரெசிபிக்காக நான் வந்து வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டவுல் வச்சு துடைச்சி வச்சுருக்கிறேன் இல்லை தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது இந்த மாதிரி கட் பண்ணிடலாம் ஒரு எட்டு வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன் ரெண்டு சைடையும் கட் பண்ணி மாற்றிடலாம் இந்த மாதிரி நீளத்துக்கு கட் பண்ணிக்கோங்க கட் பண்ணும்போது அதில் ஏதாவது கெட்டு போயிடுறது இருக்குன்னா பார்த்துக்கோங்க பாருங்கள் இதை மாதிரி கட் பண்ணிட வேண்டியதுதான் இப்போ அதுக்காக நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் ஒரு தக்காளி ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துருக்குறேன் அந்த சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ஒரு இதில் போட்டு இடித்து வச்சுக்கலாம் சதச்சி வச்சுக்கலாம் அது அப்படி பண்ணி போடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் தான் இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வைக்கலாம் பூண்டையும் அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க ரெண்டு பச்சை மிளகாய் இருக்குது கொஞ்சம் கொத்தமல்லி தழை அப்புறம் கறி கறிவேப்பிலை எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிடுறேன் பாருங்கள் வெண்டைக்காய் கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம் இப்போ அதுக்காக நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சிருக்கிறேன் அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம் எண்ணெய் சூடானதும் நாம் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய வெண்டைக்காவை அதில் போட்டுற வேண்டியது தான் அதோட கலரெல்லாம் மாற வேண்டாம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் அது ஏன் அப்படி பண்ணுறோன்னா நம்ம கரையில் போகும்போது போடும்போது அந்த வெண்டைக்காய் வந்து உடஞ்சி போகாது அது மட்டும் இல்லாமல் அதில் உள்ள ஒரு வலுவழைப்பு தன்மை வந்து இருக்காது அதுக்காக தான் அப்படி பண்ணுறது மீடியத்துக்கு லோக்கிய ஃப்ளைமாக வச்சுக்கோங்க இந்த மாதிரி கலரை விட்டு வதக்கிடலாம் பாருங்க நம்ம வெண்டைக்காய் வதக்கிடுச்சு போதும் ஒரு பிளேட்டுக்கு மாத்திடலாம் அதே கடாயில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம் எண்ணெய் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இஞ்சி பூண்டை சேர்த்துடலாம் வதக்கிடலாம் அந்த பச்சை வாசம் போகணும்

நம்ம கட் பண்ணி வச்சுக்கூடிய பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம் இந்த மாதிரி பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்க அதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயத்தை எப்படி வச்சிருக்கோமே சதச்சு அதையும் சேர்த்துலாம் ரெண்டு பச்சை மிளக எடுத்து வச்சுக்கணும் அதையும் சேர்த்துட்டேன் இதோட நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தக்காளியும் சேர்த்துடலாம் எல்லாமே நல்லா வதங்கட்டும் ஃப்ளைம் வந்து கூட்டி வைக்கக்கூடாது கூடாது மீடியத்துக்கு லோக்கு இட வச்சுக்கோங்க തക്കാളിയും അതും കിടിച്ച് വന്ന് കൊഞ്ച മസാല എല്ലാം നമ്മൾ സേക്കണം കാൽ ടീസ്പൂൺ മഞ്ഞൾത്തൂൾ ഒരു ടീസ്പൂൺ കാശ്മീരി ചില്ലി പൗഡർ തനിയാത്തൂൾ 2 டீஸ்பூன் தனியாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் எல்லாத்தையுமா சேர்த்துட்டு அதோட எல்லாம் பச்சை வாசம் வரைக்கும் சூடு பண்ணலாம் இனி வந்து நம்ம ப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு தார வச்சு நம்ம அரைச்செடுக்கணும் அதுக்கு முன்னால் வந்து ஒரு பத்து கேஷ்னட்டு நான் சேர்க்குறேன் இது வந்து ஆப்ஷனல் தான் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்தா போதும் வேணும் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம் பாருங்க நல்லா ஆடிச்சு ஒரு மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சிடலாம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்ல பைனா அரைச்சுக்கோங்க பாருங்க நல்லா அரைச்சிட்டேன் இது வந்து அதே கடாயில தான் நம்ம அரைச்ச தேங்காய் தேங்காவுது சாரி அரைச்சு அந்த வதக்கினதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோமே அதெல்லாம் சேர்த்துடலாம் அதோட அந்த மிக்சி ஜாரை கழுகி கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன் ஒரு கால் கப் தண்ணி இருக்கும் இனி நமக்கு தண்ணி தேவைப்படும் இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணி நான் வச்சிருக்கிறேன் கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம் அரை கப் தண்ணி கூட சேர்க்குறேன் ஏன்னா நம்ம சே சேர்த்துருக்கிறதுனால அதை கொதிக்கும் போது அந்த கிரேவி நல்லா திக்காகும் இப்போ வந்து ஃப்ளைம் மீடியத்துக்கு லோக்கை இடையில வச்சு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விடணும் இப்போ கொதிக்கட்டும் இடையில கிளறி விட்டுக்கோங்க என்ன நான் சொன்ன மாதிரி கேஷ்வட் சேர்த்ததுனால அந்த கிரேவி வந்து திக்காயிடும் மூடி வச்சிடலாம் கொதிக்கட்டும் பாருங்க நல்லா கொதிக்குது இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கூடிய வெண்டைக்காயில் சேர்த்துடலாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க இந்த டைமில் உங்களுக்கு காரம் அந்த உப்பெல்லாம் டேஸ்ட்டு பார்க்கலாம் மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விடலாம் ஏன்னா அந்த வெண்டைக்காயை வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய அந்த கிரேவியோடு நல்லா சேரணும் அதுக்காக தான் நல்லா கொதிக்குது பாருங்க சால்ட் செக் பண்ணிக்கலாம் இப்போ வந்து காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டா இருக்குது கொஞ்சமா சால்ட் சேர்க்குறேன் இது வந்து சப்பாத்தி ஆப்பம் இந்த கூடையில சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும் சோறு எல்லாத்துக்கும் கூடையும் சாப்பிடலாம் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வெண்டைக்காய் வெண்டைக்காய் மாதிரியே இருக்காது அது வதக்கி நம்ம அதில் போடும்போது நல்ல டேஸ்டா இருக்கும் நல்லா கொதிக்கட்டும் டோட்டலாக நம்ம வந்து மூணு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டோம் இனியும் இந்த கிரேவி இருந்து ஆகிடும் ஒரு நிமிஷம் இனி மூடி வைப்போம் பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு இப்படி இருந்தால் போதும் கிரேவி இதோட கொஞ்சம் கொத்தமல்லி தண்ணி சேர்த்துடலாம் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம் பாருங்கள் நம்ம வெண்டைக்காய் வச்சு பண்ண இந்த கிரேவி வந்து சூப்பராக கிடச்சிருக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் கரெக்டாக நீங்கள் பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க ஓகே தேங்க்யூ